ஒரு ரசிகர்கள் என்பவர்கள் வெறும் ரசிகர்கள் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு ரசிக்கக்கூடியவர்கள். ஒரு அரசன், அந்த அரசன் மிகப்பெரிய இசை பிரியன், இசைன்னா ரொம்ப பிடிக்கும், இசை பாடகர் மாதிரியே தன்னை அலங்கரிச்சு கொண்டு இருப்பாரு. ஒரு முறை ஒரு நாள் பிறந்த நாள் விழாவிற்கு, பிறந்த நாள் விழாவுக்கு ஒரு மிகப்பெரிய இசை கலைஞரை கூப்பிடுறாரு நிகழ்ச்சிக்கு. அப்படி கூப்பிடும் பொழுது அவர் என்ன ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் வைக்கிறார், நான் நிகழ்ச்சிக்கு வருவேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, என் பாட்டுக்கு யாராவது தலையாட்டிட்டா அவங்க தலையை வெட்டிடுவேன், அதுக்கு சம்மதமானு கேட்கிறார். யாராவது தலை போகும்னு தெரிஞ்சா வருவாங்களா பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு? இருந்தாலும் அறிவிக்கிறார் ராஜா. கூட்டம் கூடுது, ராஜா ஒத்துக்கிட்டாரு, இசைக்கலைஞரை வரவேற்கிறாரு. எப்பவும் 1000 பேர் வர நிகழ்ச்சிக்கு அன்னைக்கு 100 பேர் தான் வந்திருக்காங்க. ஏன்னா தலை போகும்னு தெரிஞ்சா யாரும் வரமாட்டாங்க இல்லையா? அதனால அப்போ வந்து பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடுறாரு. பாடின உடனே யாரும் தலையசைக்க கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. அப்போ ராஜா என்ன பண்றாரு, முதல் பாட்டுக்கு தலையாட்டவே இல்லை, அமைதியா இருக்காரு, எல்லாரும் கவனமா இருக்காங்க. ரெண்டாவது பாட்டு பாடுறாரு பாடகர், தன்னை மறந்து ராஜா தலையாட்டிட்டார். அடுத்த பாட்டுக்கு ராணி தலையாட்டியாச்சு. இப்படியே மொத்தம் 100 பேரும் தலையாட்டியாச்சு. உடனே ராஜா போய் கேட்டாரு, ஐயா அப்போ 100 பேர் தலையும் வாங்கிடலாமுங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்போதான் அந்த இசைக்கலைஞர் சொன்னாராம், தலை போகும்னு தெரிந்தும் கூட தலையாட்டி ரசித்தார்கள் இல்லையா, அவர்கள்தான் தலை சிறந்த கலைஞர்கள், ரசிகர்கள் அப்படின்னா. அப்படி உண்மையிலேயே கழகத்திற்காக இங்கு வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் அத்தனை கழக தோழமைகளுக்கும் மீண்டும் வணக்கத்தினை சொல்லி, கலைஞர் தமிழக மக்களுடைய உயிரெழுத்து, அறிவினில் சிறந்து ஆசானாய் வாழ்ந்து, இலக்கிய வானில் பறந்து, ஈதல் இசைப்பட வாழ்ந்து, உழைப்பினில் உயர்ந்து, ஊக்கமுடன் திகழ்ந்து, எண்ணத்தில் தெளிந்து, ஏழைகளின் ஏணியாயிருந்து, ஐயம் தன்னை களைந்து, ஒப்புரவு புரிந்து, ஓய்வினை மறந்து, அவ்வியம் துறந்து, எஃகு போல மனம் கொண்டு எதிரிகளுக்கு ஆயுத எழுத்து கலைஞர். கலைஞரின் எழுதுகோல் தமிழகத்தை உழுதுகோல் என்பதுதான் உண்மை. கலைஞர் என்பவர் சாதாரண வார்த்தை அல்ல, அவர் உயிரெழுத்து. முதல்வர் தளபதி அவர்கள் மெய்யெழுத்து, நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் உயிர்மெய் எழுத்து. திமுக என்பது ஆதிக்கத்தை எதிர்க்க வந்த ஒரு ஆயுத எழுத்து என்பதை இன்றைக்கு வரைக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற கழகம். கலைஞர் என்னும் சொற்களஞ்சியத்தை பெற்றுக் கொடுத்ததே திருவாரூர் என்கிற நெற்களஞ்சியம் தான் என்பதை நம்மால் மறந்துவிட முடியாது. சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். அண்ணா முதல்வர் ஆனதும் பெரியார் கிட்ட போய் ஆசி வாங்கினார். துணை முதல்வர் உதயநிதி எம்எல்ஏ ஆனதும் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த விஜயகாந்த் ஐயாவிடம் போய் ஆசீர்வாதம் வாங்கினார்கள். மாற்று கட்சியாக இருந்தாலும் மூத்தோரை மதிக்க வேண்டும் என்கிற பண்பு திமுகவின் வேரிலேயே ஊறி போயிருக்கிறது. தன்னுடைய தாத்தா ஜெயித்த அதே சேப்பாக்கம் தொகுதியில் 70,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்றால் அது சாதனை. இன்றைக்கு வாழ்க்கையில நீங்க சாதிச்ச சாதனை என்ன கொரோனா காலத்துல அப்படின்னு சொன்னா உயிரோட இருக்கிறதே மிகப்பெரிய சாதனை. அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது கொரோனா என்கிற கொடிய தொற்று இந்த உலகை உலுக்கி கொண்டிருந்த சமயத்தில் தன்னுடைய தொகுதியில் உள்ள இல்லங்களுக்கெல்லாம் சென்ற அரிசி போன்ற அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் வழங்கினார்கள் நம்முடைய துணை முதல்வர் அவர்கள்.
ஏழை எளிய மக்களுக்கு 1 கோடிக்கு மேல் கல்வித்தொகை அளித்து 800க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு மின் இணைப்பை வழங்கிய பெருமை நம்முடைய துணை முதல்வர் அவர்களையே சேரும். ஒரு முறை 1952 ஜூன் 24 தமிழக முதல்வரா ராஜாஜி இருக்காரு. அப்ப அவர் ராஜாஜி ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. பேசும்போது சலவை தொழிலாளர்களுடைய மாநாடு, அவனவன் தொழிலை அவனவன் செய்ய வேண்டும், 3 மணி நேரம் மட்டும் பிள்ளைகள் படித்தால் போதும்னு குலக்கல்வி முறையை கொண்டு வரார். அப்ப கல்வி அமைச்சராக இருந்த MV Krishnarao என்ன பண்றார், சென்னை சட்டமன்றத்தில் 1953 தொடக்க பள்ளியில மாணவர்கள் படிக்கும் நேரத்தை குறைக்கிறார், 3 மணி நேரமாக்குறார். பெற்றோர் செய்யும், அதுக்கு பிறகு பெற்றோர் செய்யும் தொழிலை கற்றுக்கொண்டு அதை தான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. 1954 இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் செய்கிறார். கூடவே அவருடைய கூடவே இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கிறது குலத்தொழில் முறையே, கல்வி முறையே, குலக்கல்வி முறையே. Omandur Ramasamy Reddiar, J.C. Kumarappa, G.D. Naidu, Kamarajar உள்ளிட்ட அத்தனை பேரும் இதற்கு எதிர்ப்பு கொடி தெரிவித்து கடைசியில போராட்டத்தில் ஜெயிக்கிறார்கள். குலக்கல்வி இன்றைக்கு வேறு வேறு வடிவங்களில் விஸ்வரூபமாயி மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கும் போது நான் என்ன வேலை செய்ய வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அரசு முடிவு செய்யக்கூடாது என்று மக்களை இன்றைக்கு நாம் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், திராவிடம் என்கிற வேறு இல்லை என்றால் இந்த விழுதுகளுக்கு இங்கே இடமில்லாமல் போயிருக்கும் என்பதுதான் உண்மை. எல்லோரும் பணம்பாலையை சீவி கள் குடித்த போது திருவள்ளுவர் மட்டும்தான் பனை ஓலையை எடுத்து கள்ளுண்ணாமை என்கிற அதிகாரத்தை எழுதினார். திருவள்ளுவருக்கும் கலைஞருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. தமிழில் அதிகாரம் பாடினார் திருவள்ளுவர். அதிகாரம் கிடைக்கும் போதெல்லாம் தமிழையே பாடினார் கலைஞர். கலைஞர்கிட்ட ஏன் வள்ளுவர் சிலையை போய் கன்னியாகுமரியில வைத்தீங்க, வேற எங்கேயாவது வச்சிருக்கலாமேன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கே ஒரு இமயமலை வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனால் வைத்தேன் என்று சொன்னார். சுனாமி வந்தபோது கூட அந்த 133 அடி உயர திருவள்ளுவர் சிலையினுடைய பாதங்களை அந்த அலைகள் கழுவ முடிந்ததே தவிர கலைஞருடைய புகழை கவிழ்க்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. முதன் முதல்ல 1891 மனோன்மணியம் சுந்தரனார் தன்னுடைய நாவலுக்காக தமிழ்ப்பாவாக எழுதின பாட்டை 1970 ஜூன் கலைஞர் தான் முதன் முதலில் அதிகாரபூர்வமாக தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்கப்பட்டது. அவர்தான் முதன் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று அறிவிக்கிறார். இல்லை என்றால் இன்றைக்கு தமிழ்தாய் வாழ்த்து நமக்கு கிடைக்காம போயிருக்கும். அண்ணா ஒரு முதுகலை பட்டதாரி, அவருடன் இருந்த திரு மதியழகன் அவர்கள் ஒரு முதுகலை பட்டதாரி, பேராசிரியர் ஒரு முதுகலை பட்டதாரி. ஆனால் 10வது மட்டுமே படித்த கலைஞர் போல் யாரும் நூல்களை எழுதி குவிக்கவில்லை என்பதுதான் உண்மை. சங்க இலக்கியத்திலிருந்து தொல்காப்பிய பூங்கா வரை கலைஞருடைய எழுத்துகளுடைய விஸ்வரூபம் அதிகம். 1989 தென்பாண்டி சிங்கம் என்கிற நாவலுக்கு அவருக்கு ராஜராஜன் விருதை தஞ்சை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் வழங்கி சிறப்பித்தது. 178 நூல்கள், 40க்கும் மேற்பட்ட படங்களுக்கு திரைவசனம் என்று தன்னுடைய தமிழ் பயணத்தையும் அரசியல் பயணத்தையும் ஒன்றாக செய்தவர் கலைஞர் என்றால் அதை மறுக்க முடியாது. எறும்பினுடைய சுறுசுறுப்பு, தேனியின் உழைப்பு, இதுதான் கலைஞருடைய வாழ்க்கை ஏட்டின் எந்த பக்கம் புரட்டினாலும் காணக்கூடிய பாடம், படிப்பினை, பகுத்தறிவு. அந்த வேரில் இருந்து வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞருக்கு மட்டும் 3 நாக்கு உண்டு. கலைஞரின் வெற்றிக்கு காரணம் பேனா. யாரையும் தன் வசப்படுத்தும் சென்னா, எப்போதும் அவர் நெஞ்சில் நிறைந்திருக்கும் அண்ணா. தளபதி சொல்கிறார், நான் கலைஞரை போல் எழுத்தாளன் இல்லை, நான் கலைஞரை போல் பேச்சாளன் இல்லை, ஆனால் நான் கலைஞரிடம் கற்றுக்கொண்ட ஒரே விஷயம் அவரை போல் நானும் ஒரு உழைப்பாளி என்பதை இந்த சமூகத்திற்கு உணர்த்தி காட்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? பள்ளியறை போக வேண்டிய வயதில் சிறை அறை சென்றவர், கனவுகளை எண்ண வேண்டிய வயதில் காயங்களை எண்ணியவர், மூக்குக்கு கீழே முடிபிடிப்பதற்கு முன்னால் கழக கொடி பிடித்தவரே, காதல் கடிதம் படிக்க வேண்டிய வயதில் கலைஞர் கடிதம் படித்தவரே. எல்லோரும் விசா வாங்கி வெளிநாடு சென்ற போது தளபதி முதல்வர் மட்டும்தான் மிசா வாங்கி சிறைக்கு சென்றார் என்பது உண்மை. அதனால் இப்படி சொல்லலாம், father of nation Gandhi, father of ration Kalaignar, father of action Thalapathy முதல்வர் அவர்கள். ஆனால் ஃபாதர் ஆஃப் அட்ராக்ஷன் இன்றைய துணை முதல்வர் உதயநிதி என்றால் அதை மறுக்க முடியாது. கலைஞர்கிட்ட போய் பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்க ஏன் இந்தியை எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ கலைஞர் ரொம்ப அழகா சொல்றாரு, நான் யார் சொன்னா நான் இந்தியை எதிர்க்கிறேன்னு? நான் இந்தியை எதிர்க்கல, இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை சொன்னார் கலைஞர். இந்தி என்கிற மொழி எப்படிப்பட்ட மொழி தெரியுமா? உணவு விடுதியிலிருந்து எடுத்துட்டு போகிற சாப்பாடு மாதிரி. ஆங்கிலம் என்பது ஒருவர் சொல்லி இன்னொருவர் சமைக்கக்கூடிய உணவு. ஆனா நம்முடைய தாய்மொழி தமிழ் எப்படிப்பட்டது தெரியுமா? தாய் குழந்தையை காப்பாற்ற பேரன்போடு சமைத்து ஊட்டிவிடக்கூடிய உணவுதான் தாய்மொழி என்று சொன்னார். எனக்கு காதல் இல்லை, மனைவி இல்லை, சாமி கும்பிடுகிற வழக்கம் இல்லை, இருந்தாலும் நான் தினந்தோறும் பூ வாங்குகிறேன், பூக்காரி ஊனம் என்பதால் அல்ல, அவளும் உழைப்பை நம்பி வாழ்வதால் என்று உழைத்து வாழும் தொழிலாளர்கள் வர்க்கத்திற்காக போராடிய ஒரே கழகம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கும் மே 1ஆம் தேதி சம்பளத்தோடு விடுமுறை கொடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் கலைஞர் தான். சுதந்திர தினத்தன்று கோட்டையில தேசிய கொடியை மாநில ஆளுநர் ஏற்றி வைக்கக்கூடிய வழக்கத்தை மாற்றி அதை மாநில முதல்வர்களுக்கு அந்த அந்தஸ்தை பெற்று தந்த பெருமை திமுக கழகம் கலைஞர் அவர்களுக்குத்தான் சேரும். தனி நபர் பேருந்து, தனியார் வசம் இருந்த பேருந்துகளை நாட்டுடைமையாக்கிய பெருமை முதன் முதல்ல இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் போக்குவரத்து துறை நாட்டுடைமையாக்கப்பட்டது என்பதை நம்ம பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். சேலம் மாடர்ன் ஸ்டேட்டன்ல கலைஞர் 500 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தப்போ TR சுந்தரம்னு ஒரு முதலாளி இருந்தார். அவர் முன்னாடி யாரும் உட்கார்ந்து பேச மாட்டார், யாரையும் உட்கார வச்சு பேச மாட்டார். ரெண்டே ரெண்டு பேரை தான் உட்கார வச்சு பேசுவார். ஒன்னு புரட்சி பாவலன் பாரதிதாசன், அவர் உட்கார்ந்து பேசுவார். இன்னொன்னு நம்முடைய தமிழ் இன தலைவர் கலைஞர் அவர்கள் உட்கார்ந்து பேசுவார். அப்போ கேட்டாங்க, கேள்வி கேட்கிறவங்க, இப்போ பாரதிதாசன் கூட கொஞ்சம் வயதானவர், ஆனா உங்களை எப்படி அவர் அனுமதிச்சாருன்னு கேட்டப்போ கலைஞர் சொன்னார், ஏன் தெரியுமா, நான் சாதாரண கருணாநிதி அல்ல, நான் கற்ற தமிழ் என்னை இங்கே உட்கார வைத்திருக்கிறது, என்னை அமர வைத்தது தமிழ்தான் என்று பதில் சொன்னார். எதையும் ஒரு கூர்ந்த மதி நுட்பத்தோடு பார்க்கக்கூடியவர் கலைஞர் அவர்கள். ஒரு முறை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆனந்த விகடன்ல ஒரு கட்டுரை எழுதுறார். அதை படிச்சுட்டு கலைஞரே போன் பண்ணி அவர்கிட்ட பேசுறார். அப்படி பேசும் பொழுது அதுல சொல்றார், ரகுமான் அவர்களே, உங்கள் கட்டுரையை படித்தேன், அதில் வடக்கே இருக்கிற வடக்கு கண்மாய், தெற்கே இருக்கிற தெற்கு கண்மாய் என்று எழுதியிருக்கிறீர்கள். வடக்கே இருந்தால் தானே அது வடக்கு கண்மாய், தெற்கே இருந்தால் தானே தெற்கு கண்மாய், அதற்கு ஏன் இப்படி எழுதியிருக்கிறீர்கள் என்று கலைஞர் கேட்டபோது, இதை நிறைய பேர் படித்தார்கள், நீங்கள் மட்டும்தான் சரியாக ப்ரூஃப் ரீடிங் பார்த்து தவறு கண்டுபிடித்திருக்கிறீர்கள் என்று சொல்லி பெருமைப்பட்டார் என்று சொன்னால், தமிழினுடைய கலைஞருடைய தமிழையே கொண்டாடியது இந்த தமிழகம் என்பதுதான் உண்மை. அக்னி என்கிற ஒரு அமைப்புல கலைஞர் அவர்களை பேச கூப்பிடுறாங்க. அக்னி என்கிறது ஒரு வடமொழி பெயர். மூன்று தலைப்புல மூவர் பேசுறாங்க. தற்கால தமிழ், தற்கால தமிழ் என்கிற தலைப்புல வலம்புரி ஜானையா அவர்கள், இடைக்கால தமிழ்ல குமரி அனந்தன் ஐயா அவர்களும், சங்க தமிழ்ல கலைஞரும் பேசுறாரு. அப்போ கலைஞர் அவர்கள் ஒரு உதாரணம் சொல்றாரு. தற்கால தமிழுங்கிறது வாழைப்பழம் மாதிரி எளிமையா உரிச்சிடலாம். இந்த இடைக்கால தமிழுங்கிறது மாம்பழம் மாதிரி கொஞ்சம் செதுக்க வேண்டி இருக்கும். ஆனா இந்த சங்க தமிழுங்கிறது எப்படி தெரியுமா, பலாப்பழம் மாதிரி வெளியில முள்ளா இருக்கும், ஆனா உள்ள பிரிச்சா சுளை தேனா இருக்கும். அப்படி தேனினும் இனியது நம்முடைய செந்தமிழ் அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொன்ன பெருமை நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு தான் உண்டு. ஒரு முறை மதுரை பல்கலைக்கழகத்துல ஆய்வுத்துறையை தொடங்கணும் அப்படின்னு ப. சிதம்பரம் ஐயா அவர்கள் சொன்ன போது கலைஞர் ரொம்ப அழகா அவருடைய தமிழ்ல சொல்றாரு, மதுரைக்காக சிதம்பரம் பேசும்போது திருவாரூர் என்ன மறுத்து விடவா போகிறது அப்படின்னு பதில் சொன்னார். அவ்வளவு சிறப்பு உண்டு. கலைஞர் ஆட்சியில நாதஸ்வர கலைஞர்களுக்கு சம்பள உயர்வு கொடுத்தாங்க. அப்போ அதை படிக்கும் பொழுது கலைஞர் தான் அதை படித்தார். அதை படிக்கும் பொழுது சொன்னார், மற்றவர்களெல்லாம் சம்பள உயர்வு பெற்றார்கள், நாதஸ்வர கலைஞர்கள் இல்லையா, அதனால் தான் ஊதிய உயர்வு பெற்றார்கள் அப்படின்னு சொன்னார். அதுலேயும் என்ன சிறப்பாக சொன்னாங்க, அதையும் வாசிக்கிறவனே வாசிக்கிறேன் என்று தன்னை பெருமைப்படுத்தி கொண்ட பெருமை கலைஞருக்கு சேரும். ஐயாவின் அஞ்சாமை, அண்ணாவின் அயராமை, பேராசிரியரின் பிழறாமை, கலைஞரின் கலங்காமை, தளபதியின் பேராண்மை, இந்த ஒட்டுமொத்த 5 மையும் சேர்ந்ததுதான் துணை முதல்வர் உதயநிதி அண்ணாவின் ஆளுமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. கழகத்தின் உறுப்பினராக மட்டும் அவர் இருந்ததில்லை, கழகத்தையே தனது இதயத்தின் ஒரு உறுப்பாக மாற்றிக்கொண்டு தொண்டாற்றிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வெட்டி வா என்றால் கட்டி வரும் தம்பி கருணாநிதி என்ற அண்ணாவின் புகழ் மாலைக்கு பாத்திரமான கலைஞர் இல்லை என்றால், அந்த திராவிடமும் புரட்சியும் இந்த மண்ணில் வேரூன்றவில்லை என்றால், இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் டாக்டர் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் என்ஜினியர் ஆகலாம் என்கிற கனவு மாறி போயிருக்கும். தீகாவில் இருந்து பிரிந்து உருவான இயக்கம் தீகாவின் லட்சியத்தையே தன்னுடைய லட்சியமாக கொண்டது. வேலாயுதம் என்கிற வாணன், ரா செழியன் ஐயா, மதியழகன் ஐயா, அண்ணா இவர்களெல்லாம் புது கட்சி ஆரம்பிக்கலாம், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் போடுறாங்க. அப்போ வாணன் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு சோசியலிஸ்ட் கட்சி என்று வைக்கலாம். அப்போ அண்ணா சொன்னாரு, நான் புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னா அதுல திராவிடர் என்கிற சொல்லும் இருக்கணும், கழகம் என்ற சொல்லும் இருக்கணும் அப்படின்னு சொன்னப்போ திராவிடியன் ப்ரொகிரசிவ் ஃபெடரேஷன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று எல்லோருக்கும் பிடித்த ஒன்றை அறிவிக்கிறார். அப்ப அண்ணா மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கிறார், திராவிடர்னு சொல்றது சரியா இல்ல திராவிட என்று சொல்லுவது சரியான்னு கேட்டப்போ மதியழகன் அவர்கள் சொல்கிறார், ஆமாம் அண்ணா, திராவிடர் என்பது குறுகிய வட்டம், அதுவும் நாமெல்லாம் ரேஷனலிஸ்டுகள், பகுத்தறிவு கொள்கையை யார் ஒத்துக்கிட்டாலும் நம்ம நம்ம கட்சியில ஏத்துக்கலாம், இந்த விஷயத்துல ஐயாவுக்கும் நமக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கணும், அதனால திராவிடன்னு நிலப்பகுதியை குறிக்கிறது தான் சரின்னு சொல்லி கட்டுரை எழுத வைத்திருக்கிற அட்டையில முதன் முதல்ல திமுக என்கிற பெயரை எழுதினாங்க. திமுக என்கிற பெயர் அப்படி உருவானுச்சு. எப்படி பெயர் உருவாச்சோ அந்த மாதிரி கட்சி கொடியும் கருப்பு சிவப்பு என்று இருளை அகற்ற கருப்பும் ஒளி சூரியனை உதய வைக்க சிவப்பும் கொண்டு வந்து வண்ணத்திலே இந்த திமுகவின் அடையாளத்தை காட்டினார்கள். திமுக கொடியின் வண்ணத்திலேயும் புரட்சி, எண்ணத்திலேயும் புரட்சி என்று சாதித்து இன்று வரைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். சின்ன வயதுல கலைஞர் தமிழாலே ஈர்க்கப்பட்டவர். பகவத்கீதைன்னு ஒரு நாடகம் பார்க்க போறாரு. அந்த நாடகத்துல ஒரு காட்சி வருது. அரசனும் அரசியும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்றாங்க. அந்த தோலை உரிச்சு அப்படி தூக்கி போட்டுட்டு அந்த பழத்தை சாப்பிட்றாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற பிச்சைக்காரன் அந்த தோலை எடுத்து சாப்பிட்றான். உடனே அந்த அரசி கூப்பிட்டு சொல்றா, அரசியை பாருங்க, பிச்சைக்காரன் தோலை சாப்பிட்றான். உடனே கோபம் வந்து அரசர் என்ன பண்றாரு, சாட்டையால் அடிக்கிறாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் அடி வாங்கிட்டு. உடனே அவர் கேட்குறாரு, அடி வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கே, வெக்கமா இல்லையான்னு. ஒன்று அவன் சொல்கிறான், தோலை தின்னதுக்கே எனக்கு இத்தனை அடி விழுகுதே, நீ பழத்தை தின்றியே உனக்கு எத்தனை அடி விழுகுமோன்னு நினைச்சேன் சிரிச்சேன் அப்படின்னா. அப்போ இன்றைக்கு சமூகத்தில் கலைஞர் அண்ணா போன்று திராவிட வேருக்கு நீரூற்றியவர்கள் பலர். 5 முறை தமிழக முதல்வர், 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 44 ஆண்டுகள் கட்சியின் தனிப்பெரும் தலைவர், 70 ஆண்டுகள் அரசியல் வரலாறு படைத்த ஒரே தலைவர் எந்த தொகுதியில் நின்றாலும் மறக்காமல் வெற்றி பெற்றவர். பதவியால் ஜெயித்தவர்கள் பலர், பதவியை ஜெயித்த ஒரே தலைவர் நம்முடைய கலைஞர் மட்டும்தான். அவருடைய வழியில் இன்றைக்கு திமுக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட மாணவ முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கத்தினுடைய முதல் மாணவர் அணி தமிழ்நாடு மாணவர் மன்றத்தை கலைஞர் தன்னுடைய சிறு வயதிலே ஆரம்பிக்கிறார். 14 வயதில களத்தில் இறங்கி தடம் பதித்து 94 வயதில் மெரினாவில் இடம் பிடிக்கும் வரை போராட்டத்திலேயே வாழ்ந்தவர் கலைஞர் அவர்கள். இருந்தும் போராடி இருக்கிறார், இறந்தும் போராடி இருக்கிறார். கடைசி வரை வெற்றி பெற்றவர் கலைஞர் தான். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். திமுக என்றாலே புரட்சியும் போராட்டமும் தான். இலைகளும் காய்களும் கனிகளும் மரித்ததாய் வரலாறு உண்டு. ஆனால் உதயசூரியன் மரித்ததாய் வரலாறு இல்லை. புரட்சியும் திராவிடத்தினுடைய முற்போக்கு சிந்தனையும் முதன் முதலில் இந்த சமுதாயத்தில் விதைத்தது திமுக தான். ஈரோட்டிற்கு போனால் தந்தை பெரியாரை பார்க்கலாம். பட்டுக்கோட்டைக்கு போனால் திராவிட இயக்கம் தந்த முதல் பேச்சாளர் பட்டுக்கோட்டை அழகிரியை தரிசிக்கலாம். காஞ்சிபுரத்திற்கு போனால் தமிழினத்தின் தந்தை அண்ணாவை பார்க்கலாம். புதுச்சேரிக்கு போனால் புரட்சி பாவலன் பாரதிதாசனை பார்க்கலாம். ஆனால் கோபாலபுரத்துக்கு போனால் இந்த 4 பேரையும் மொத்தமாய் பார்க்கலாம். பெரியார் எனும் பெரும் பாறைகளை உடைத்து சன்ன ஜல்லிகளாக செய்தார். அண்ணா அதை அள்ளி வைத்து பக்குவமாக பாதை போட்டார். கலைஞர் அவர் திருவாரூர்காரர் இல்லையா, அதனால் தேர் கட்டி ஏழைகளை அந்த தேரிலே ஏற்றி கொண்டு வந்தார். அதுதான் இன்றைக்கு திமுகவினுடைய வெற்றிக்கு காரணம். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு முறை அவர் தன்னுடைய நண்பர் தென்னன் அவர்களோடு திருவாரூர் கமலாலயம் குளத்தில் நீந்துறாரு. கரையேந்தி போகும்போது அவருடைய நண்பர் சொல்றாரு, நம்மளால இதுக்கு மேல முடியாது, நம்ம பின்வாங்கிக்கலாம்னு சொல்லும்போது கலைஞர் சொன்னார், எனக்கு எதையும் பாதியிலேயே நிறுத்தி விடுகிற பழக்கம் இல்லை, அதனால் அங்கே மீண்டும் பாதி போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும், அதுக்கு நம்ம லட்சியத்தை போகும் இடத்தை நிர்ணயித்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றைக்கே திருவாரூர் குளம் கமலாலயத்தை நீந்தி கடந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவர்களுடைய வழியில் வந்த கலைஞருடைய பரம்பரை நீந்தி கடக்காமலா போய்விடும். வெட்டுகிற கத்திக்கு பழம் தன் சதையை தருவது போல, தோண்டப்படுகிற பூமி தண்ணீர் தருவது போல, நசுக்கப்படுகிற மலர் நறுமணத்தை தருவது போல, உழைக்கிற வர்க்கம் என்றைக்கும் முயற்சிக்கும் வர்க்கம் வெற்றி கொடியைத்தான் பிடிக்கும் என்பதற்கு திமுகவினுடைய கழகமும் கொடியும் மட்டும்தான் மிகச்சிறந்த சான்று. சாதி மத சாக்கடையில் சத்திழந்து நாம் இழந்து சத்தியத்தில் கத்தி வைத்த நேரம், அதை சாடியது கலைஞரின் வீரம். மோகமல்லர் மூடியரை மூடியராய் வேழச் சொன்ன வேதம், அதை சாடியது கலைஞரின் நாதம். வர்க்கம் என்றும் வர்ணம் என்றும் வளருகின்ற மோதலுக்கு சத்தியத்தால் எழுதி வைத்தார் தீர்ப்பு.
அந்த சமத்துவபுரமே அவருடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை திமுக இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது, புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த திராவிட வேர்களின் விழுதுகளுக்கு நாம் நன்றி சொல்வோம், திமுகவினுடைய வெற்றிக்கு நாம் தலை வணங்குவோம் என்று சொல்லி இதுவரை மிக சிறப்பாக பேச வாய்ப்பளித்த சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற கழக தொண்டர்களுக்கும், தோழிகளுக்கும், பெருமக்களுக்கும், என்னுடைய பேச்சையும் இத்தனை நேரம் கேட்டுக்கொண்டிருந்த அம்மா அருண்மொழி அம்மாவிற்கும் பர்வீனக்கா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.